ரொம்ப சின்ன பசங்களாமே வந்து மது அருந்தத்துக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. பீடி, சிகரெட்டு, அதே மாதிரி போதைப் பொருள்கள். நம்ம தான் சொன்னோம், மூலிகைகள் மிகப்பெரிய மாயாஜாலங்கள் செய்யக்கூடியதை நம்ம தான் ஏற்கனவே நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காங்க. மாயாஜாலம் செய்யக்கூடிய மூலிகைகள் என்ன சொல்லுவோம், புகையிலை தானே வந்து சிகரெட்டில் வர்றது புகையிலை தானே, அது இலை தானே. இதில் இந்த மதுவில் என்ன கலக்கிறாங்க, இப்போ வேலை வேலை மரத்தினுடைய பட்டை, நம்ம அதை பற்றி நிறைய விளக்கங்கள்லாம் சொல்லியிருக்கோம். இதெல்லாம் வேலை மரத்தினுடைய பட்டைகளை தானே பயன்படுத்துகிறாங்க. இப்போ எல்லாமே மூலிகைகள் தானே. கொடூரமான சூழ்நிலையிலிருந்து நம்ம குழந்தைகளை நம்ம பாதுகாப்பு பண்ணணும், அவங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை உருவாக்கி தரணும் அப்படின்னா Athi Siddhar TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பெற்றோரையும் சித்தர்களையும் நேசிப்போம், இயற்கையை பாதுகாப்போம். இன்னைக்கு நிறைய இடங்கள்ல பேசக்கூடிய பொருளாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, மது பழக்கம், பீடி சிகரெட், போதை பழக்க வழக்கங்கள், இது மூணுக்கும் வந்து அடிக்ட் ஆகி இன்னைக்கு சமுதாயம் ரொம்ப மோசமான நிலைமையில போயிட்டு இருக்குது அப்படிங்கிறது தான் எல்லாருமே வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. பெற்றோர்கள் வந்து ஒரு காலகட்டங்களில் பார்த்தீங்க அப்படின்னா பாஸ் பண்ணுனா போதும் அப்படிங்கிற விஷயத்தை தான் எடுத்துகிட்டு வருவாங்க. அப்பா எப்படியாவது பையன் பாஸ் பண்ணிட்டானா போதும், முப்பத்தஞ்சு மார்க் வாங்கிட்டானா போதும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்துக்காக மட்டும்தான் வந்து ஒரு காலகட்டங்களில் பெற்றோர்கள் வந்து முயற்சி பண்ணிட்டு வந்தாங்க. அதுக்கு அடுத்தது இவ்வளோ தூரம் படிச்சிருக்கிறான், ஒரு வேலை கிடைச்சா போதும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருந்தாங்க. இவ்வளோ தூரம் படிச்சிருக்கிறான், ஒரு வேலை கிடைச்சா போதும், நல்ல வேலையாக கிடைச்சிட்டா போதும் அப்படின்னு ஒரு நிலைமையில் இருந்தாங்க. ஸோ இந்த ரெண்டு காலகட்டங்களில் வந்து வேறு எந்த விஷயத்தை பற்றி அவங்க சிந்திக்கலை, அந்த மாதிரி சூழ்நிலையும் இல்லை. ஆனால் இன்னைக்கு மது பழக்க வழக்கம் ரொம்ப சின்ன பசங்களாமே வந்து மது அருந்தத்துக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. பீடி, சிகரெட்டு, அதே மாதிரி போதைப் பொருள்கள், இது எல்லாமே எல்லாருமே பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இது என்ன சொன்னாலும் பெற்றோர்களை எதிர்த்து பேசுகிறாங்கம்மா, குழந்தைகள் பெற்றோர்களை எதிர்த்து பேசுகிறாங்க, அவங்கள கோவப்படுத்துகிறாங்க. அந்த இடத்துல வந்து ஒரு மிகப்பெரிய குழப்பமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கிடுறாங்க. காரணம் என்னன்னா, இதை தாண்டிய வசீகரத்தன்மை அதில் உண்டு. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், ஒவ்வொரு பொருள்களுக்குள்ளாரையும் என்ன விஷயங்கள் அடங்கியிருக்குது. இப்போது நான் நம்ம தான் சொன்னோம், மூலிகைகள் மிகப்பெரிய மாயாஜாலங்கள் செய்யக்கூடியதை நம்ம தான் ஏற்கனவே நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காங்க. மாயாஜாலம் செய்யக்கூடிய மூலிகைகள் என்ன சொல்லுவோம், புகையிலை தானே வந்து சிகரெட்டில் வர்றது புகையிலை தானே, அது இலை தானே. அப்போ மூலிகை எவ்வளோ பெரிய ஒரு வசீகரத்தை தருது அந்த இடத்துல. இன்னும் ஒரு சில மூலிகைகள்லாம் பயன்படுத்துகிறாங்க, தவறான மூலிகைகள் எல்லாமே இலைகள் தானே. அதே சமயத்தில் இந்த மதுவில் என்ன கலக்கிறாங்க, இப்போ வேலை வேலை மரத்தினுடைய பட்டை, நம்ம அதை பற்றி நிறைய விளக்கங்கள்லாம் சொல்லியிருக்கோம். இதெல்லாம் வேலை மரத்தினுடைய பட்டைகளை தானே பயன்படுத்துகிறாங்க. அப்போ எல்லாமே மூலிகைகள் தானே. இப்போ மூலிகைகள் வந்து மிகப்பெரிய வசீகரத்தன்மையை தரும் அப்படிங்கிறது இதோட ஒரு பெரிய சான்று வேணுமா? காலையில் கோயில் திறக்கும் போது கூட்டம் இருக்குதோ இல்லையோ, இந்த மதுபான கடைகளை திறக்கும் போது எவ்வளோ கூட்டங்கள் வராங்க. அப்போ அந்த இடத்துல மிகப்பெரிய வசீகரத்தை அது உருவாக்கி வைக்கிது இல்லையா? ஸோ அப்படிப்பட்ட மிக ஒரு கொடூரமான சூழ்நிலையிலிருந்து நம்ம குழந்தைகளை நம்ம பாதுகாப்பு பண்ணணும், அவங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை உருவாக்கி தரணும் அப்படின்னா மலர் மருந்துகளில் வால்நட் அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த வால்நட்டுங்கிற மருந்தை வாங்கி ரெகுலராக காலை, மதியம், இரவு இந்த மூன்று வேளையும் வந்து அந்த குழந்தைக்கு கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த குழந்தை அந்த கெட்ட பழக்க வழக்கங்கள் வந்து வெளியில் வந்துடுவாங்க. ஆனால் இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா நம்ம முயற்சி பண்ணி தான் ஒவ்வொரு விஷயங்களையும் செய்யணும். இது வந்து பெரிய லெவலில் வந்து இதுக்கு ஒரு ஒரு துணையாக ஒரு ஆள் வேணும், இல்லை ஒரு சப்போர்ட் இருந்தால் தான் பண்ண முடியும் அப்படின்றலாம் இல்லை. நம்மளுடைய முயற்சிகள் தான். கடவுள் நமக்கு தேவையான விஷயத்தை ஏதோ ஒரு ரூபத்தில் கொடுப்பாரு. அதை பயன்படுத்தி நம்ம வந்து நம்மளுடைய பிரச்சனைகளை சரி பண்ணிக்கணுமே தவிர எல்லா விஷயங்களுக்கும் ஒரு துணை தேவை அப்படின்ற மாதிரி நம்ம இருக்கக்கூடாது. ஸோ மலர் மருந்துகளில் வால்நட் அப்படின்னு சொல்லக்கூடிய மருந்து இந்த மாதிரி கெட்ட பழக்க வழக்கங்களுக்கு குழந்தைகளை திருத்துறதுக்கான மிக அற்புதமான ஒரு மருந்து. இந்த மருந்தை வாங்கி பயன்படுத்துங்க. அதே சமயத்தில் நம்ம சொல்லக்கூடிய மருந்துகள் எல்லாமே வந்து பொதுவான பலனை தரக்கூடியது தான். பொதுவாகவே எந்தெந்த விஷயங்களை சரி பண்ணணும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனாலும் அவளுடைய சூழ்நிலைகள் என்ன, அவங்க எந்த நிலையில் இருக்கிறாங்க, எதனால் இந்த விஷயங்களுக்குள்ளார அவங்க வந்து தள்ளப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நம்ம பார்த்து பண்ணும் பொழுது முழுமையான பலன்கள் கிடைக்கிறதுக்கு ஆரம்பிக்கும். ஸோ அதனால் இந்த வால்நட் அப்படிங்கிற மருந்து நிச்சயமாக வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கெட்ட பழக்க வழக்கங்களிலிருந்து மீட்டு ஆரோக்கியமான ஒரு உடல் அமைப்பையும் ஆரோக்கியமான சூழ்நிலையும் குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியான ஒரு நிலையும் உருவாக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஸோ வால்நட் பயன்படுத்துங்க, நிச்சயமாக வாழ்க்கையில் முன்னேறலாம். நன்றி.